குளத்துக்கு பக்கத்தில் ஒரு செவ்வழனி தோப்பில் இருக்கும். ஐயா கால் பண்ணியிருந்தாரு. ஒரு பாம்பு வந்து அவரை முன்னாடி கிராஸ் ஆகி இந்த சோகைக்குள்ள நுழைஞ்சா அது ஒரு ஆப்ரேஷன் கொஞ்சம் லேட் ஆகும். அந்த லேட்டான பிறகு அந்த உருப்படியை வெளியே கொண்டு வந்து அடுத்த வீடியோ போடுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். எல்லாம் பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆப்ரேஷனு. அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே எவ்வளோ பெரிய உயிரை சேஃப்டியாக ரிலீஃப் பண்ணியாச்சு. இனி அவரோட லொக்கேஷன் மாற்றி விட்ருவோம். எப்பயுமே நம்ம ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ் தான் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்துட்டு போன பிறகு இருக்கிறவங்க நிம்மதியாக இருக்குன்றது நம்ம சேனலோட நோக்கமே. எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் சரி, எந்த ஒரு உயிரும் ஆபத்துக்கு உள்ளாகக்கூடாதுன்ற ஒரே ஒரு மோட்டோ தான் நம்ம சேனலுக்கு. இப்போ ஐயாவை ரிலீஸ் பண்ணிடுவோம். அதாவது போன வீடியோவில் வந்து ஒரு மிஸ் ஆன பாயிண்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி பாம்புகள் வந்து ஒரு தடவை கண்ணில் தென்பட்டா அடுத்து பார்க்குற இடமெல்லாம் பாம்பாக தெரியும். அந்த மாதிரி ஒரு நம்ம மைண்ட் செட்டு செட் ஆயிடுது. ஒரு சின்ன கவுரு தொங்குனா கூட இல்லை ஒரு துணி தொங்குனா கூட அது ஒரு பாம்பாக இருந்தால் எப்படி இருக்கிற மாதிரி அந்த மனப்பயம் வந்து உண்டாகுது. மேக்ஸிமம் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம், அதே மாதிரி நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போ ஒரு ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணிடுவோம். இங்கே பார்த்தீங்களா, பரவாயில்ல. இந்த பாம்பை நான் கையில் பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக கழுவி திருப்பேன். ஏன்னா அவர் தெரியாதுல்ல, நம்ம அவரை காப்பாற்றுறோமா அடிச்சு கொள்கிறோமான்னு. அவரோட ஏரியாவை விட்டுருவோம். போங்க போங்க சார், உங்க ரூட் அங்கிட்டு இருக்கு, போயிட்டு வாங்க. நான் சேஃப்டியாக இருக்கணும், அப்புறம் தான் வீடியோலாம். அதாவது இந்த பாம்பு பிடிக்க வேண்டிய லொக்கேஷன், அதாவது பிடிச்ச லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒயின் ஷாப் பக்கத்தில் அன்டயத்தில் வந்து சாரு கிராஸ் ஆகியிருந்திருக்காரு. அதை பார்த்த நம்ம மாப்பிள்ளை சிலம்பரசன் தான் கால் பண்ணியிருந்தாரு. அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி அன்டயத்தில் அந்த மாதிரி இருட்டுகளை இப்போ நோக்கி யாரும் அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்க போய் லொக்கேஷன் செலக்ட் பண்ண வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஐயா லொக்கேஷன் செலக்ட் பண்ணி அந்த ஏரியாவில் இருந்திருப்பார். தெரியாதனமாக கை கால் பட்டிருந்தா கூட எவ்வளோ உயிருக்கு ஆபத்து வர்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுங்க அந்த மாதிரி ஏரியாவை. அது நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த மாதிரி உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாத ஏரியாவில் வந்து வந்து விட்டுருவோம். இப்போ இவரே ரிலீஸ் பண்ணிடுவோம். அவரோட ஏரியாவில் போகிறதுக்கு ரொம்ப வரப்பாக இருக்கார். பின்னாடி போங்க.